என்னங்க, கடந்த பதிவு பார்த்தீங்களா? ஒரு 3 கிரகம் சரியில்லைன்னா எப்படி இருக்கும்னு சொல்லியிருந்தேன். எந்தெந்த பீஸ் எல்லாம் 3 கிரகம் பிடிங்கிடும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு 3 கிரகம் நல்லா இருந்ததுன்னா அது என்னென்னலாம் நடக்கும்னு சொல்லியிருந்தேன். என்னென்ன கிரகத்தை பற்றி கடந்த பதிவில் பேசணும்? சனி, குரு, புதன். இந்த 3 கிரகத்தை பற்றி நம்ம பேசியிருந்தோம். அந்த 3 கிரகம் உங்களுக்கு நல்லா இருந்தால் என்னென்ன நடக்கும், நல்லா இல்லைன்னா என்னென்ன நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்குரிய பரிகாரத்தை அடுத்து வரக்கூடிய பகுதியில் கொடுக்குறேன்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா? வெயிட் பண்ணுங்க. இன்னைக்கு இன்னும் ஒரு 3 கிரகத்தை பற்றி பேச போகிறோம். மொத்தம் 9 கிரகம், இது 3 பதிவாக வரும். இன்னைக்கு ஒரு 3 கிரகம். இந்த 3 கிரகம் என்னென்ன நல்லதை கொடுக்க போகுது, என்னென்ன கெட்டதை கொடுக்க போகுது, இதுக்கு என்ன செய்யலாம் பார்ப்பலாமா? ஃபர்ஸ்ட்டு இன்னைக்கு ஸ்பெஷல் கிரகமே சந்திரன். இந்த சந்திரன்ற கிரகம் ஒரு மனிதாளுக்கு நல்லது நடக்குமா நடக்காதா? மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய கிரகமே சந்திரன் தான். இந்த சந்திரன்ற கிரகம் மட்டும் சிறப்பாக அமைஞ்சிருச்சுன்னா ஒரு ராசி கட்டத்துல உங்களை ஜெயிக்க யாராலையும் முடியாது. நீங்க தான் ஹீரோ, நீங்க தான் ஹீரோ, மற்றதெல்லாம் ஜீரோ. எல்லா இடத்துலையும் உங்க புத்திசாலித்தனம் வேலை செய்யும். எல்லா இடத்துலையும் முதன்மையா இருப்பீங்க. மிகப்பெரிய ராஜதந்திரியா இருப்பீங்க. எப்பேற்பட்ட வேலையை கொடுத்தாலும் அந்த வேலையை மற்றவங்களுக்காக யாருக்கு என்ன லெவல்ல அந்த வேலை செய்யணும்னு பார்த்து பார்த்து செஞ்சு பாராட்டு வாங்குவீங்க. அதாவது ஒரே வேலையை எல்லாருக்கும் ஒரே மாதிரி செய்ய மாட்டீங்க, அலட்சியம் காட்ட மாட்டீங்க. சந்திரன் ஒரு ராசியில ஒரு ஜாதகக்காரருக்கு சந்திரன் நல்லா இருந்தாருன்னா மிகப்பெரிய புத்திசாலித்தனமாக இருப்பாரு. யார் யார்கிட்ட என்னென்ன வேலை காட்டணும், என்ன வேலை செய்யணும், என்ன எதிர்பார்க்கணும்னு பார்த்து பார்த்து செய்வார். அதான் சந்திரனுடைய பலம். எக்கனாமிக்கலா நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். டைமிங்கை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. சந்திரன் நல்லா இருக்கிறவங்க டைமிங்கை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க, மனிதர்களை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க, கான்டாக்ட் இல்லாம இருக்க மாட்டாங்க, கான்டாக்ட் அதிகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இன்னொன்னு சொல்றேன், சந்திரன் நல்லா இருந்தவர்களோடு யாரு பழகுனாலும் அவர்களை விட்டு இவர்களால் விலக முடியாது, சிக்கிடுவோம். அப்ப என்ன, சந்திரன் மட்டும் ஒரு ஜாதகத்துல நல்லா இருந்தா நீங்க நினைக்கிறவர்கள் உங்களோடையே இருப்பாங்க, உங்களை விட்டு விலகவே முடியாது. எவ்வளவு பெரிய ஜாக்பாட் உங்களுக்கு. நீங்களா அவனை வெளியில போன்னு நினைக்கிற வரைக்கும் அவன் இருப்பான். அதனாலதான் சந்திரனுக்கு அவ்வளோ பெரிய பலம் உண்டு. அது மாதிரி தினசரி தோல்விகளை சந்திக்க மாட்டாங்க. ஒரு தோல்வி வந்தாலும் அந்த தோல்வியை சக்சஸ் பண்றது எப்படின்னு அடுத்த வினாடி உழுந்த நேரம் எழுந்திருக்கிறவங்க சந்திரன் நல்லா இருக்கிறவங்க தான். மனுஷன் உழாம யாருமே இருக்க முடியாது, எல்லாருமே கீழே விழுவோம்.
நடந்து போகும்போது உழுவுறதை நான் சொல்லலை, அது உழுந்தாலும் எழுந்துருவோம். வாழ்க்கையில உழுவோம், பினான்சியல்ல உழுவோம், எதிர்ப்புல உழுவோம். அப்பெல்லாம் அடுத்த செகண்ட் எழுந்திருக்கணுமே, அது யாரு பலம்? இந்த சந்திரன் உங்களுக்கு பலமா இருந்தா அடுத்த வினாடி எழுந்திருப்பீங்க. உங்களோட பேக் போனே சந்திரன் தான். சந்திரன்னா யார்? மதி, அறிவு, ஒரு நுட்பமான அறிவு, சமயோஜித புத்தி. அப்ப நீங்க தோல்வியை சந்திச்ச உடனே உங்களை சக்சஸ் பண்ற இடம் சந்திரன் தான். மனுஷன் தோல்வியெல்லாம் சந்திக்காமலாம் வெற்றியெல்லாம் பெறவே முடியாது. எவ்வளவு பெரிய ஜாம்பவான்களும் எத்தனை தோல்விகளை சந்திச்சிருக்கிறாங்க தெரியுமா? அவங்க தோல்வியை சந்திச்சதுனாலதான் அவங்கெல்லாம் வரலாற்றுல இடம் பிடிக்கிறாங்க. வெறும் வெற்றியாளர்கள் மட்டும் இடம் பிடிக்க முடியாது. குருட்டு அதிர்ஷ்டத்துல வந்தவங்கெல்லாம் வரலாற்றுல இடம் பிடிச்சதே கிடையாது. அப்ப அந்த சந்திரன் வந்து சாதகமா இருந்தா அந்த மனிதர் வரலாற்றில் இடம் பிடிக்க முடியும். கீழே விழுந்தா உடனே எழுந்திருக்க முடியும். அவங்க தோல்வி நெருங்காது, அழகா இருப்பாங்க. இன்னும் அதான் ரொம்ப முக்கியம். அவங்க அழகு அவங்களே இன்னும் ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். சந்திரன் மட்டும் நல்லா இருந்தாருன்னா நிலவு போல இருப்பாங்க. ஆண் பெண் ரெண்டு பேருமே சரி, பொம்பளை பிள்ளைகளா இருக்கட்டும் ஆம்பளை பிள்ளைகளா இருக்கட்டும். சந்திரன் உங்களுக்கு சூப்பரா இருக்காரு உங்க ஜாதகத்துல, நீங்க அழகுதான். உங்க அழகுக்கு நீங்க விலை, நீங்க அழகுக்கு எல்லாம் ஏஞ்சி நிற்பான், உங்களை மதிப்பான். பியூட்டிஃபுல். மேக்கப்பே போடாம இங்கெல்லாம் அழகியா இருக்கலாம், அழகரா இருக்கலாம். அப்படி ஒரு தேஜஸ் கிடைக்கும். தேஜஸ். சரிங்க, சந்திரன் நல்லா இல்லைன்னா என்ன பண்றது? சந்திரன் நல்லா இல்லை, அருவருப்பானவர்களாக மாறுவார்கள். நிறைய இடத்துல மதிக்க கூடாதவர்களாக மாறிடுவீங்க. சந்திரன் நல்லா இல்லைன்னா அவர்கள் அருவருப்பானவர்களாக இருப்பாங்க. சில இடத்துல, நிறைய இடத்துல அவங்களுக்கு டேலண்ட் இருக்கும், ஆனா பட் அவங்கள்ட்ட ஏதோ ஒரு மைனஸ் இருக்கும், அவங்கள அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. சரி, அப்படி இருந்தா என்னங்க, ஒன்றும் நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, நான் அதுக்கு ஐடியா கொடுக்குறேன். நீங்க அப்படி உங்களுக்கு ஒரு சூழ்நிலை இருக்கா, அதுக்கும் நான் ஐடியா தரேன் உங்களுக்கு. உங்களை பிரகாசமாக்குறது தான் எங்களுடைய வேலையே. அப்ப சந்திரன் சரியா இல்லைன்னா நமக்கு சரியான வாய்ப்புகள் கிடைக்காது. முதல்ல நம்மளை பார்த்தா ஒருத்தவங்க ஏத்துக்க மாட்டாங்க. இந்த மேரேஜ் நிறைய டிலே ஆகிறது, நிறைய இடத்துல வேலை பார்க்க முடியாம தவிக்கிறது, இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஃபெயிலியர் ஆகிறது, இதெல்லாம் இந்த சந்திரனால தான் நடக்கும். சொல்லுவாங்க, நான் ஒன்று நினைக்கிறேன் சார், அது ஒன்று நடக்குது சார். அப்ப சந்திரன் சரியில்லைன்னு அர்த்தம். நான் நினைக்கிறது நடக்கணும்னா சந்திரன் நல்லா இருக்கணும்.
நேரங்காலத்தை அதிகமாக வீணாக்குவாங்க சந்திரன் சரியா இல்லாதவர்கள். அதாவது ஈஸியா ஒரு ஐடியா கிடைக்கும், ஈஸி வே, அதுல போகவே மாட்டாங்க, அதுல போகவே தெரியாது. சந்திரன் நல்லா இல்லைன்னா சுத்தி சுத்தியே வாழ்க்கை நடக்கும். சுத்துற இடத்துக்கே திரும்பி வந்து நிற்போம். நமக்கு பிறகு வந்தவங்களாம் ஈஸியா முடிச்சு முன்னேறி போயிட்டே இருப்பான். ஏன்டா முன்னேற முடியல நம்மளால, நம்ம அதே இடத்துல நிக்கிறோம் அப்படின்னா சந்திரன் நல்லா இல்லைன்னு அர்த்தம். அதுதான் நம்ம வாழ்க்கையில பிரகாசத்தை கொடுக்காது. சந்திரன் அப்ப நல்லா இருந்தா பிரகாசத்தை கொடுப்பார். சந்திரன் நல்லா இல்லைன்னா பிரகாசம் மங்கி போயிடுவோம். திறமை இருந்தும் எங்கேயுமே யூஸ் இல்லாம இருப்போம். இன்னும் சொல்ல போனா குடும்பத்துல கணவன் மனைவி உறவு, குழந்தைகள் அப்பா தாயார் தந்தையார் மகன் மகள் உறவுகள் இனிக்காது சந்திரன் நல்லா இல்லைன்னா. நம்ம வீட்டில் உள்ளவங்களை நம்மளே மட்டம் தட்டுவோம். ஒருத்தர் சந்திரன் சரியில்லாம இருக்காருன்னா அந்த வீட்டில் உள்ள அம்மா, அந்த ஒரு வீட்டுக்காரர் சந்திரன் சரியில்லை அப்படின்னா அந்த வீட்டுக்கார அம்மாவே போதும் இந்த ஐயா விளம்பரப்படுத்துறதுக்கு. இந்த அம்மாவுக்கு சந்திரன் சரியில்லைன்னா இந்த ஐயாவே போதும் விளம்பரப்படுத்திடுவார், கிழிச்சு தொங்க விட்டுருவார், அவமானப்படுவார். இப்ப சந்திரன் தான் நமக்கு ரொம்ப முக்கிய கிரகம். ஒவ்வொரு நாள் வெற்றியையும் சந்திரன் தான் தீர்மானிக்கிறான். அப்ப அந்த சந்திரன் நல்லா இருந்தா நம்ம எப்படி இருக்கணும், நல்லா இல்லைன்னா என்ன பரிகாரம் பண்ணணும், அதை பத்தி பேசுவோம். அடுத்த கிரகம் செவ்வாய். செவ்வாய்ங்கிற கிரகம் இது ரெண்டாவது கிரகம். செவ்வாய் ஒரு மனுஷாளுக்கு நன்னா இருக்கார், உங்க ஜாதக கட்டத்துல செவ்வாய் பிரகாசமா இருக்காருன்னா உங்களுக்கு வியாதி வராது. நீங்க மருத்துவ செலவு பார்க்க வேண்டாம், வியாதி வராது, ஸ்கின் ப்ராப்ளம் வராது, பிளட் ப்ராப்ளம் வராது, நரம்பு ப்ராப்ளம் வராது. இந்த நரம்பு வீக்னஸ்ன்னு சொல்லுவான். தொடர்ந்து டேப்லெட் போடுறவாள்லாம் செவ்வாய் சம்பந்தப்பட்டவா போயிடுவான். ரொம்ப சுணக்கமா இருக்கு சார், டல்லா இருக்கு சார், டாக்டர்கிட்ட போய் காட்டுறேன் ஆனால் நல்லா இருக்கேன்னு சொல்றாரு, உனக்கு ஒன்றும் குறை இல்லைங்கிறாரு சார், ஆனால் எப்படி டல்லா இருக்கேன் சார், செவ்வாய் சரியில்லைன்னு அர்த்தம். சோவை பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க, செவ்வாய் சரியில்லைன்னு அர்த்தம். அதே செவ்வாய் சரியா இருந்தாருன்னா வியாதி கிட்டக்க வராது, ஆரோக்கியமா இருப்போம். சில பேர்லாம் 80 வயசுலயும் பார்த்தீங்கன்னா 80 வயசு மாதிரி தெரியாது. ஏஜ் ஆக ஆக ஆரோக்கியம் இருக்குன்னா அவளுக்கு செவ்வாய் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அடுத்தது செவ்வாய் சிறப்பா நமக்கு இருக்காருன்னா சொந்த மனம் இருக்கும், சொந்த வீடு இருக்கும், சொந்தமா நம்ம நினைச்ச மாதிரி கட்டடம் கட்டி வச்சிருப்போம், கட்டடம் கட்டி வாடகைக்கு விடுவோம், சொந்த வீடு கிடைக்கும். பூர்வீக சம்பந்தமாக நமக்கு நம்ம அண்ணன் தம்பி அவனாவது ஏமாத்துற மாதிரி இருந்தா கூட செவ்வாய் சரியா இருந்தா நமக்கு வாங்கி கொடுத்துருவார். சொந்த ஊர்ல காலூனி நிக்கலாம்.
நம்ம சொந்த இடத்த வாங்க முடியும் வில்லங்கம் இல்லாம. நம்ம வெளிநாட்டில் கூட இருக்கலாம், ஆனா செவ்வாய் சரியா இருந்தா சொந்த இடம் நமக்கு கிடைச்சிடும். செவ்வாய் சரியா இல்லைன்னா நம்ம இடத்த ஒருத்தன் ஆட்டை போட்டுருவோம். நம்ம சொந்த இடத்த பட்டா இருக்கிற இடத்தையே வேலியை போட்டு அடைச்சிருவோம், கண்ணுக்கு தெரியாம ஆக்கிடுவாங்க. செவ்வாய் நல்லா இல்லைன்னா பங்காளிக்குள்ள சண்டை வந்துடும், மண்ணு பிரச்சனை வந்துடும், மனிதாபிமானமே இருக்காது, நம்மளை மதிக்க மாட்டான். அதே செவ்வாய் நல்லா இருக்காருன்னா கடன்ல இல்லாம வெளியில வருவோம், சாதுரியமா முடிப்போம். அதே செவ்வாய் சாதகம் இல்லைன்னா கடன்காரன் ஆயிடுவோம். இன்னைக்கு நிறைய பேர் கடன் பிரச்சனையில உளுந்து உளுந்து ஏந்திருக்க முடியாம போறதுக்கு காரணமே செவ்வாய் தான். அந்த செவ்வாய்ங்கிற கிரகம் உங்க ஜாதக கட்டத்துல சரியா இல்லைன்னா கடன்ல இருந்து நீங்க எழுந்திருக்கவே முடியாது. கடன் உள்ள தள்ளும், புதக்குழி மாதிரி தள்ளும். இப்போ முதல்ல ஜாதக கட்டத்துல பார்த்துடணும், செவ்வாய் நல்லா இருக்காரா? ரொம்ப முக்கியமானது அதுதான். செவ்வாயினாலதான் கௌரவம் இருக்கும். செவ்வாய் சாதகம் இல்லைன்னா கடன்ல போய் மூழ்கி வட்டி கட்டி வட்டி கட்டியே வாழ முடியாம போயிடும். இஎம்ஐ தான் இருக்கும் நமக்கு. நம்ம ஒரு பேர் இருக்குன்னா பேருக்கு முன்னாடி இஎம்ஐன்னு போட்டுக்கணும், பேருக்கு பின்னாடி இஎம்ஐன்னு போட்டுக்கணும். அது ஒரு இனிஷியல் அப்படி ஆயிடும். செவ்வாய் கொண்டு வந்துடும். நம்மளாலேயே ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்படி வந்துருச்சுன்னா என்ன பண்ணலாம்? அதுக்கு பரிகாரம் பண்ணணும். பரிகாரம் தான் சரியான வழி. என்ன பரிகாரம் பண்ணலாம்? நான் அடுத்தடுத்த வீடியோல சொல்றேன், வெயிட் பண்ணி பாருங்க. ஆனா செவ்வாய் நல்லா இருக்காரா நல்லா இல்லையான்றதை தெரிஞ்சுக்கணும். மூணாவது கிரகம், நம்ம பார்க்கக்கூடிய மூணாவது கிரகம் ராகு பகவான். இந்த ராகு நமக்கு நல்லா இருந்தா என்ன பண்ணுவார்? ராகு நல்லா இருக்காருன்னா பொறுமையை முதல்ல கொடுப்பார். நாம என்ன இலக்கை நினைக்கிறோமோ அந்த இலக்கை அடைய முடியும். ராகுங்கிற கிரகம் உங்களுக்கு ஜாதகத்துல சாதகமா இருந்தாருன்னா நீங்க பொறுமையா இருந்து இருக்கிற இலக்கை அடைய முடியும். ராகு சரியா இல்லைன்னா பொறுமை தவறி கோபப்பட்டு எல்லாத்தையும் வீணாக்கிடுவோம், புத்திசாலித்தனத்தை இழந்துருவோம். அதுவும் சில பேருக்கு லக்னத்துல ராகு இருக்கும், கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுற மாதிரி இருக்கும். இந்த வார்த்தையெல்லாம் நம்ம கத்திருக்கவே மாட்டோம். கோபத்துல என்ன வார்த்தை பேசுறோன்னே தெரியாது. சில லேடிஸ் ஜென்ஸ் மாதிரி ஆயிடுவாங்க. லேடிஸே ஜென்ஸ் மாதிரி ஆயிட்டாங்கன்னா ஜென்ஸ் நினைச்சு பாருங்க. சில இடங்கள்ல நம்ம தன்மையை மாறிடுவோம், தூக்கி எறிஞ்சிருவோம் எல்லாத்தையும். ராகு நல்லா இருந்தாருன்னா பொறுமை இருக்கும். ராகு நல்லா இல்லைன்னா பொறுமைக்கு குந்தகம் விளைவிச்சிருவோம், நாமளே விளைவிச்சிருவோம். நமக்கு யாரும் எதிரியே கிடையாது, நமக்கு நாம எதிரி. நல்ல வாய்ப்புகளெல்லாம் விட்டுடுவோம். பக்கத்துல யாராவது அப்புறமா சாம்பிராணி போட்டுக்கிட்டே இருக்கணும், செய்யாத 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 செய்யாத. அப்பதான் செய்யாம இருப்போம். இல்லைன்னா என்ன தோணுதோ செஞ்சு எல்லாத்தையும் மாட்டிக்கிட்டே இருப்போம்.
ராகு சரியில்லைன்னா விபத்துகள் ஏற்படும். நிறைய இந்த விபத்துகள் நடக்கிறதுக்கு ராகு காரணம். ஆப்ரேஷன் பண்ணிக்கிறது, கையில பிளேட் இருக்கிறது, காலில் பிளேட் இருக்கிறது, இதெல்லாம் ராகு தான். இந்த நேராக எலும்பு முறிவு டாக்டர் போய் பார்த்தீங்கன்னா அங்கே யார் இருப்பாங்கன்னா ராகு ப்ராப்ளம் உள்ள பேஷண்ட் தான் அங்கே இருப்பாங்க. உங்களுக்கு ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா ராகு தான். உங்களுக்கு இந்த நாள் தையல் போடணும், எலும்பு என்ன உடையணும் அப்படின்னா ராகு தான் காரணம். அப்போ அது உடனே நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அது இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? எல்லாத்துக்குமே பரிகாரம் இருக்கு, செலவில்லாத பரிகாரம் இருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியம். காசே செலவு பண்ணாமல் பரிகாரம் பண்ணணும். காசை கொடுத்து செலவு பண்ணிலாம் பரிகாரம் பண்ணக்கூடாது. நான் இது எல்லாத்தையும் சொல்றேன் உங்களுக்கு, வெயிட் பண்ணி பாருங்க. அதே ராகு நல்லா இருந்தா நாம டாக்டர் ஆகலாம், மருத்துவம் பார்க்கலாம். ராகு நல்லா இருந்தா மருத்துவம் பார்க்கலாம், மருத்துவத்தில் சேவை பண்ணலாம், நமக்கு வர வியாதியை தடுக்க முடியும். ராகு நல்லா இருந்தாருன்னா ஆக்சிடென்ட் இல்லாமல் இருக்கலாம், நமக்கு விபத்தே வராது. இப்ப ராகுங்கிற கிரகம் அவ்வளோ முக்கியமான கிரகம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பல சரிவுகளை கொடுக்கிற இடம் அது. நீங்க ரொம்ப பெரிய கனவு கட்டி வச்சிருப்பீங்க, பெரிய கோட்டை கட்டி வச்சிருப்பீங்க, ஒரு நொடியில இந்த ராகு அழிச்சிட்டு போடும். நம்ம வந்தா பெரிய ஆளாயிடலாம் நினைச்சிருப்போம். இந்த அரசியல் இருக்கிறவங்க, அதிகாரத்தில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் ராகுங்கிற கிரகத்தினால அடிமட்டத்துக்கு போனவங்களாம் இருக்கிறாங்க. அதே ராகு நல்லாகும் போது ஹை பீச்சுக்கு போய் ஹை பீக் ஆயிடுவாங்க, மிகப்பெரிய இடத்துக்கு போவாங்க. அவங்களுக்கு இருக்கிற தைரியம் யாருக்குமே வராது. தைரியவான் ராகுங்கிற கிரகம் தைரியத்தை கொடுக்கும். அதே ராகு கெட்டு போயிட்டாருன்னா தைரியம் அதிகமா இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு எல்லாரையும் அடிச்சு துன்புறுத்தி கீழே இறங்கிடுவோம். நம்மளுடைய குணமே நம்மளை கெடுத்துரும். ஸோ இவ்வளோ உன்னிப்பா ஜாதகத்தை பாருங்க. நமக்கு இப்ப சந்திரன், செவ்வாய், ராகு இந்த 3 கிரகங்கள் நல்லா இருந்தா எந்த கவலையும் இல்லை. நம்ம அந்த கிரகத்துக்கு சிரேயஸ் பண்ணா போதும், நல்லா இருப்போம். நல்ல பிளானை போடுங்க. நல்லா இல்லைன்னா அதற்குரிய பரிகாரங்களை செய்யணும். கண்டிப்பா பரிகாரங்களை செஞ்சு நம்மளை மாத்திக்க முடியும். வாழ்க்கையில ஒரு தொந்தரவோ தோல்வியோ நடக்குதுன்னா அதை நினைச்சு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. எல்லாத்துக்கும் ஒரு விடை இருக்கு. என்ன பரிகாரம் பண்ணலாங்கிறத அடுத்தடுத்த வீடியோல கொடுக்குறேன். இன்னும் ஒரு 3 கிரகத்தை பத்தி அடுத்த வீடியோ வரும், அதற்கு பிறகு பரிகாரம் வரும். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.